வணக்கம் மக்களே. மூளை மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு பலம் தரக்கூடிய சிறந்த உணவுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஒரு பதிவு உங்களுக்காக தான். இந்த ஒரு பதிவுல உங்களுடைய நாடி நரம்புகளை எவ்வளோ ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல போறேன். சரி வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். ஸோ எப்போதுமே சோர்வா இருக்கிறீங்க அப்படின்னா மூளைக்கு பலம் தரக்கூடிய சத்தான உணவுகளை நம்ம சாப்பிட வேணுங்க. ஸோ வந்து உணவுகள் வந்து பற்றாக்குறையே காரணமாயிடுது மூளையோடைய பாதிப்புக்கு. ஸோ நான் இந்த ஒரு பதிவுல சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை, உணவுகளை காது கொடுத்து கேட்டு தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க முடியும். ஸோ வாங்க அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்பவுமே வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த நம்ம தொடங்கினாலும் ஸ்வீட்டோட தொடங்குன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த டார்க் சாக்லேட்டோட நம்ம வந்து நம்மளுடைய நாளை தொடங்கிக்கலாம். நம்ம வந்து டார்க் சாக்லேட்டை அதிகமாக வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டார்க் சாக்லேட் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால், ஒரு துண்டு வீதம் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் இதயம் மற்றும் மூளை ஆகிய இரண்டையும் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மூளையோடைய செயல்பாடெல்லாம் நமக்கு சீராயிடும். ஸோ வந்து ஆரோக்கியமான ஒரு மூளை இருக்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட், டார்க் சாக்லேட்டை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் ரத்த ஓட்டம் மேம்படுத்துது. அதுக்கப்புறம் எழுபது சதவிகிதம் கோகோ கலந்த டார்க் சாக்லேட்டை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ வந்து வேற ஏதாவது சாக்லேட்டை நம்ம சாப்பிடலாமா அப்படின்னா கேட்டால் கிடையாது. ஸோ கோகோ கலந்த அந்த சாக்லேட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சோர்வு இல்லாமல் உங்களுடைய உடலை பாதுகாக்குது. இதனால இதயம், மூளை இரண்டுமே வந்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ப்ராக்கோலி. ஸோ பச்சை இலை காய்கறிகளை ஒன்றான ப்ராக்கோலி ஒரு அற்புதமான மருத்துவ குணங்களை வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து ஆய்வுகளும் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, vitamin K, folate, sulforaphane போன்ற சத்துக்களும் வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் கே வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு வந்து வலு ஊட்டுவதோடு மூளை திறனை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை குறைவில்லாம சரி செய்வதோடு அசிடைல் கோலினை வந்து பாதுகாத்து வயதான காலத்திலும் நினைவு திறனை குறையாமல் கூர்மையாக வைத்திருக்க உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நரம்பியல் சிதைவுகளால் உண்டாகக்கூடிய அல்சைமர் எனக்கூடிய நோய் மறதி இதை வந்து தடுக்குது. ஸோ இந்த மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு உணவை எடுத்துக்கிட்டா கூட அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஏதாவது ஒரு மெடிசனோ நாட்டு மருந்தோ ஏதாவது எடுத்துக்கும் போது தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாள், தொடர்ந்து நாற்பது நாள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க எடுத்துக்க தான் அதோடைய சத்து நம்மளுடைய உடம்புல ஊறி நம்மளுடைய நோய்கள் தீரும் அப்படின்றதான ஒரு நம்பிக்கையாக சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய உணவுகளும்.
தினமும் நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு உணவுகளை எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முட்டை. ஸோ வந்து தினமும் பத்து ஆண்டுகளாக முட்டை சாப்பிடக்கூடிய ஆயிரத்தி நானூறு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிட்றவங்க ரொம்பவே வந்து ஆரோக்கியமாகவும் அதுவும் வந்து பெரியவர்களுடைய நினைவு திறன் வந்து சிறப்பாக இருந்ததாகவும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ முட்டையில் வந்து வைட்டமின் பி மற்றும் கோலின் நிறைஞ்சிருக்கின்றன. இவை மூளை செல்கள் மத்தியில் நினைவு திறன் மற்றும் தகவல் தொடர்புக்கு காரணமான அசிட்டைல் கொலினை சிதைவில்லாம பாதுகாப்பதா வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம இதை எடுத்துக்கலாம்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு கூட நீங்கள் மீனையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ சால்மன் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை சிறப்பாக இயங்க தேவையில்லாத அறிவு ஆற்றலை வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் தருது. ஸோ வந்து தேவையான அந்த அறிவு ஆற்றல் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம்ல. ஸோ குறைந்த அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை வந்து கொண்டிருப்பவர்களுடைய மூளை மந்தமாக வந்து செயல்படுவதாக வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய ஆய்வுகள் மூலியமும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சு வயதுக்கும் உட்பட்ட ஆறு மாதங்கள் தொடர்ந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை உட்கொண்டவர்கள் அவர்களுடைய மூளையானது துரிதமாக அதிக ஆற்றலுடன் வந்து செயல்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவகாடோ. ஸோ வந்து அவகாடோ வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ரூட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஊட்டச்சத்துகள் அதிகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பழம் இது. வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்குது. மூளையில் ரத்தம் உறைவதை தடுக்க உதவுகிறது. ஸோ வயதான பக்கவாத பிரச்சனைகள் வராம உங்களை வந்து பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய நினைவு திறனை மேம்படுத்தக்கூடிய வகையில செயல்படக்கூடிய அவகாடோ வந்து பாத்தீங்கன்னா இதயத்தையும் பாதுகாக்குது, நரம்பு மண்டலத்தையும் வந்து வலுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேறு பழங்களுடன் ஒப்பிடும்போது அவகாடோவில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த பழங்களை ஒரு சில பழம் முக்கியமாக நம்ம பயன்படுத்துவோம். அந்த பழ வகைகளில் இந்த ஒரு அவகாடோவை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா பாதாம். ஸோ உலர் பருப்புகளில் ஒன்றான பாதாம் மூளைக்கு ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுது. ஸோ இதில் வந்து சால்மன் மீன்களை போலவே அந்த ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் சொன்னல அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மூளையை வந்து பாதுகாக்கக்கூடிய இந்த வைட்டமின் இயையும் வந்து நிறைஞ்சி காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு கைப்பிடி அல்லது பத்து பாதாம் கொட்டையாவது நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூசணி விதைகள்.
ஸோ இதில் வந்து மெக்னீசியம், தாமிரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துத்தநாகம், இரும்பு சத்து, இந்த மாதிரியான அத்தியாவசியமான சத்துகள் இருக்குது. அதோடு புரதம், இரும்பு சத்து, வைட்டமின் இ இந்த மாதிரியான சத்துகளும் காணப்படுது. ஸோ மெக்னீசியம் வந்து இதயம் மற்றும் பக்கவாதத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவை. மெக்னீசியத்தின் அளவு குறையும் போது ஒற்றை தலைவலி, மனசோர்வு, வலிப்பு நோய் போன்ற நரம்பியல் நோய்கள் வந்து உண்டாகுது. ஸோ வந்து மூளையின் செயல்பாடு படிப்படியாக குறையும் போது தான் அல்சைமர் எனக்கூடிய அந்த ஞாபக மறதி நோய் வந்து உண்டாகுது. ஸோ மூளையில வந்து சுருக்கங்களோ ஏதாவது ஒரு தொந்தரவோ மடிப்புகள், மூளையில நினைவுத்திறன் படிப்படியாக குறையும் போது இந்த குறைபாடுலாம் வந்து நமக்கு ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நம்மளுடைய மூளையை வந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்களாக நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன இந்த டார்க் சாக்லேட்டு, ப்ராக்கோலி, எக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷு, அவகேடோ ஃப்ரூட்டு, இந்த மாதிரி நட்ஸ் வகைகள்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். அடிக்கடின்றதை விட தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு நாளைக்கு அதை எடுத்துக்கோங்க. ஸோ வந்து நமக்கு மூளையில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், நமக்கு நர்வ் சிஸ்டம் வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் நான் சொன்ன உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய உடல் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்கள், இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.